அருமை பெரியவர்களே, தம்பி கொஞ்சம் முன்னாடி போ, மைக் பாண்டி முன்னாடி போ.
பாண்டி கொஞ்சம் முன்னாடி வாங்க.
தம்பி அந்த இதை நிறுத்துங்க, வர பேசிட்டு கீழே வாங்க. மைக் பேசலாமா? மைக் கரெக்டா இருக்கா? எனது அன்பு சொந்தங்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் நமது தொகுதியின் வேட்பாளராக குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளராக உங்களை தேடி வந்திருக்கின்றேன். இது எனது நண்பர் முத்துசாமி அவர்களின் மாமனார் ஊரு, என் அருமை தம்பி லோகு அவர்களின் ஊர் என்பது எனக்கு தெரியும். சிந்துவம்பட்டி. நீங்கள் எல்லாம் குக்கர் சின்னத்தில் தான் வாக்களிப்பீர்கள் என்பதும் எனக்கு தெரியும். தமது தொகுதியின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் உழைத்திட நீங்கள் என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். உங்களோடு தங்கி உங்களுக்காக உழைத்திடுவேன். இப்பொழுது வேலையில வர்றேன்னு நினைக்காதீங்க, நிறைய ஊர் போக வேண்டியிருக்கு. பத்து மணிக்குள்ள தேவதானப்பட்டி வேற போகணும். தேர்தலில் வெற்றி பெற செய்வீர்கள். அதற்கு பிறகு நான் பழையபடி ஜீப்ல வந்து உங்களோட தங்கி உங்களை பார்த்துட்டு போவேன். நன்றி, வணக்கம்.
புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர்.
என்ன சின்ன சட்டமன்றத்தில் என்ன சின்ன நம்ம சின்ன நம்ம சின்ன.
நான் பேசிட்டு மாலை வாங்கிக்கிறேன். கீழே வந்து வாங்கிக்கிறேன், கீழே வந்து மாலை வாங்கிக்கிறேன், பேசிட்டு வந்து வாங்கிக்கிறேன். நான் தேவதானப்பட்டி வரைக்கும் போகணும், பேசிட்டு கீழே வரேன். நமது சில்வார்பட்டி ஊராட்சியை சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்களை எல்லாம் ஒன்றும் இதான் இல்லப்பா, நிறுத்து நிறுத்து சந்திக்க உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் உங்களது வேட்பாளராக குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக வந்திருக்கின்றேன். நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நான் தொடர்ந்து உழைத்திட நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். உறுதியாக நீங்கள் வெற்றி பெற செய்வீர்கள் என்பது எனக்கு தெரியும். நமது ஊராட்சி சில்வார்பட்டி ஊராட்சி முழுவதும் குக்கர் சின்னம் விசில் சத்தம் கேட்க வேண்டும். நீங்கள் வெற்றி பெற்ற பிறகு நான் பழைய மாதிரி ஜீப்ல வந்து நம்ம ஊர்ல இருந்து உங்கள்கிட்ட அரை மணி நேரம் பேசிட்டு போவேன். இப்ப பத்து மணிக்குள்ள நான் தேவதாரப்பட்டி வரைக்கும் போக வேண்டியிருக்கு. அதனால தயவு செய்து என்னை மன்னித்தருளி குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.